ஹாய் குட்டீஸ், அரசு பள்ளியின் வாசி நேசி யோசி வாசிப்பு இயக்க முதல் கட்ட புத்தகம். புத்தகத்தின் தலைப்பு ஓடு. புத்தக எண் முப்பத்து ஒன்று. புத்தகத்தின் பெயர் வெளிச்சம். மீனா என்ற ஒரு குட்டி பாப்பா. அவளது வீட்டில் மின்சாரமே இல்லை. அவளது வீடு எப்போதும் இருட்டில்தான் இருக்கும். இதனால் அவள் ரொம்ப கவலையோடு இருக்கிறாள். ஆனால் மீனா சதுரங்க விளையாட்டில் மிகவும் திறமைசாலியான பெண். அவள் அனைத்து சதுரங்க போட்டிகளிலும் வெற்றி பெற்று விடுவாள். இதனாலேயே மீனா வீட்டுக்கு ஒருத்தர் வெளிச்சத்தை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. அவர் யார் தெரியுமா குட்டீஸ்? அதுதான் சதுரங்க விளையாட்டு போர்டுல இருக்கிற காயின்ஸ்ல இருக்கும் கருப்பு ராஜா தான். இந்த கருப்பு ராஜா எப்படி தினமும் மீனாவின் வீட்டிற்கு வெளிச்சத்தை கொடுத்தார் என்பதை தெரிந்து கொள்ள அரசு பள்ளி நூலகத்தில் இருக்கும் வெளிச்சம் புத்தகத்தை வாசித்தால் மட்டுமே தெரியும் குட்டீஸ். இது உங்கள் சாந்தி ஆசிரியர், மதுரை மாவட்டத்திலிருந்து. இன்னும் ஒரு புத்தகத்துடன்.